வால வேதாந்த பாவா சம்போ கத்தன்ப மாலை பூனே மதிர மால் வளர்த்த சாலவ மாபாசம் போக மதிதேசர் மாபூதம் வா பாதந்தா வேலவா என்ற இந்த சஸ்திர பந்த பாடலை தினமும் நாம் கேட்டாலோ அல்லது முருகன் முன்னின்று அதிகாலை துதித்து வந்தாலோ வாழ்வில் பல வெற்றிகளை பெறலாம். இது பாம்பன் சுவாமிகள் அருளிய பந்தம். இது சஸ்திர பந்தம். வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இந்த ஒரு பந்த பாடல் போதும், வாழ்வில் அனைத்தும் வெற்றியே கிட்டும். வாழ்க்கை என்பது பல்வேறு இன்ப துன்பங்களை கொண்டு நகர்த்தி நம்மை அழைத்துச் செல்லும் ஒரு பந்தத்தின் அடையாளமே. அந்த பந்தத்தின் அடையாளத்தில் நாம் வெற்றிகளை பெற்று வாழ இந்த சஸ்திர பந்தம் போதும். படிக்கும் கல்வியிலும் வெற்றி, வாழ்க்கையில் அனைத்திலும் வெற்றி என்ற ஒரே ஒரு வார்த்தைக்கு இந்த ஒரு பந்த பாடல் போதும். யார் ஒருவருக்கு துன்பம் நேர்ந்து கொண்டே இருக்கிறதோ அவர் இந்த சஸ்திர பந்தத்தை அதிகாலையும் மாலை ஆறு மணிக்கு மேலும் இதை தினமும் துதித்து வந்தாலோ அல்லது இதை இருபத்தி ஏழு முறை கேட்டு வந்தாலோ போதும், வாழ்வில் கிட்டாத வெற்றியும் நம் பக்கத்தில் வந்து கிடைக்கும். வாழ்க்கையில் பணம் இருந்தால் மட்டும் அங்கு வெற்றி என்று இல்லை இல்லை. யார் ஒருவர் மனதளவில் இன்பத்துடன் வாழ்கிறாரோ அவர்தான் உண்மையான வெற்றியாளன். இந்த ஒரு பந்த பாடலை யார் ஒருவர் தினம் கேட்கிறாரோ இல்லையென்று துதிக்கிறாரோ அவர் வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே அவர் பார்ப்பார். துன்பத்தை என்றைக்கும் அவர் வாழ்க்கை முழுவதும் பார்க்க மாட்டார் என்று சொல்லி முருகனின் அருள் பெற்று அனைவரும் வாழ இந்த ஒரு பந்த பாடல் போதும். தினமும் அதை காலையும் மாலையும்.